ரெண்டு சின்ன சார்பாக மாட்டை புடிச்ச 1 லட்சம். பத்தாயிரம் போலீஸ் ஸ்டேஷன் பையன் மாட்டை புடிச்ச 1 லட்சம்.
மாடு
மாட்டை புடிச்சா 1 லட்சம்.
10 மாடு பிடிமாடு.
மாடு வெற்றி. மாட்டை பிடிச்சாங்க.
ஒரே சென்னது முடிஞ்சு
ஒரே ஆள் புடி. ஒரே ஆள் புடி.
ஒரே
ஒரே ஆள் புடி. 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 ஒரு ஆள் புடி. புடி, ஒரு ஆள் புடி.
ஏய்
ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
மாடு
விட்டு காலை பிடித்தா மாடு வெட்டி விடுறது.
மாடு அடுத்து வராமல் நாமக்கல் மாவட்டம் புதுக்கோட்டை பகவதி அம்மன் கோயில்.
தம்பி பள்ளிப்புதூர் அழகு பிரஸ் மாடு. மாட்டின் பேர் கரிகாலன். கை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஒரே அப்படி. ஏய் வேற கொடுக்க மாட்டாத. காலை கிட்டு போடக்கூடாது, காலை கிட்டு போடாத. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புடிமாடு மாத்து இறங்க பார்த்து. ஒரு அரிசி சிப்பா, ஒரு அரிசி சிப்பா. மாடு வெட்டி விட்டது. Super super super. ஆறுமடா மாடு வெட்டி விட்டது. தம்பி டோக்கன் குடியா. ஆடே அப்பா இந்தா. நல்லா ஐயா ஐயா என்னாச்சு? நல்ல மங்கதம்பட்டி வெளியே கணேஷ் கருப்பா வந்து ரொக்க பரிசு ஒரு அண்டா ஒரு சோபா ஒரு சோபா. ஆறுமடா ஆறுமடா ஆறுமடா. Super super super. மாடு மாடு. ஒரு சோபா செட்டு ஒரு அண்டா. சிறுத்தை MS மணிமாடு. தம்பி மாடு ஜெயிச்சிருச்சு. கருப்பன் பாஸ் தூக்குகிற மாடு மங்கதேவன்பட்டி தொழில் கணேஷ் கருப்பா வழங்கும் ரொக்க பரிசு. பரிசு சொல்லுங்க, மாடு போயிடுச்சு. பரிசு பார்த்தா 2000 ரூபாய் ரொக்க பரிசு. ஒரு அண்டாது அடே பரிசு தர்றீங்களா? சோபா செட்டு 6 6 சாட்டு 7 சாட்டு. பேரூர் பட்டாகத்தி, மாட்டின் பேர் பட்டாகத்தி. மாடு வெட்டி விட்டு அலங்காரத்தம் RS கலைமாடு. Super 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 super. மாடு மாடு. அலங்காரத்தில் நோய் பிரஸ் சூப்பர். மாடு வெட்டி விட்டு மாடியா கறிக்கடை லோல் மீண்டும் MS வந்தார். மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஒரு ஆள் முடியா? Super super. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் கத்தப்பா கஜா. மாடு வெற்றி பெற்றது. இங்க ஒருத்தர் சொன்ன ஆத்தா ஆத்தா ஏ கப்பா ரெண்டு பேர் மாறி அந்த மாதிரி இந்த மாதிரி ஏன் டீம் வேற ஒரு சேலை. Super super. மாடு வெற்றி பெற்றது. Super super super. விட்டுறா தம்பி, விட்டுறாங்க நண்பா, நண்பா விட்டுறாங்க. மாடு மாடு.
பிடிக்காத உள்ள
இல்ல இல்ல, உள்ள வந்து பிடிக்கல, உள்ள வந்து பிடிக்கல, உள்ள வந்து பிடிக்கல.
பிடிக்காத, பிடி செல்லாது.
நான் பார்த்துக்கிட்டே இருந்து உள்ள வந்து பிடிக்கல, வெளியே தான் பிடிச்சேன், வெளியே தான். திருச்சி மாவட்டம் ஒரு சோபா 6 6 மாடு வெற்றி பெற்றது. நினைவாக தம்பக்குட்டி. எச்சரிக்கை. பிரைஸ் ஒரு சோஃபா செட்டு, ஒரு சோஃபா கொடுத்துருக்கோம். அரிசி சுப்பமா அண்டாவும் கொடுக்குறோம். பத்து உங்க ஊர்ல பிடிக்கிறாரு. மாட்டின் பேர் சண்டியர். மாடு வெற்றி பெற்றது. Super super super. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அரிசி சிப்பா. மாடு வெற்றி பெற்றது. நாயக்கன்பட்டி வடக்கு கவுன்சிலர் தினேஷ் சார் வாங்க மாடு. மாடு வெற்றி பெற்றது. மின்னலியா மகாதேவி செந்தில் மாடு. காலையின் பேர் மின்னல். மாடு வெற்றி பெற்றது. மின்னல் வா ஆளுடா ஆளுடா. மாடு வெற்றி பெற்று. சோப்பு கொடுக்கணும். சோபா ஒரு ஆள் பிடி. மாடு எங்க இருந்து மாடு? Super super super. விட்றா தம்பி, தம்பி விட்டுறாங்க, விட்டுறாங்க நண்பா. புளியம்பட்டி கோயில் வந்துட்டியா? மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. நீ விழுந்தா அந்த ஆறு ஒரே சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் செல்வராஜ் தொட்டிகர் ஆறு ஆறு கூட மாடு தூக்கி போட்டு மீட்டு பிடிச்சி மாடு வெற்றி பெற்றது. மணிசுவன் சவரமணியா.
சூப்பர் தம்பி, அந்த 1500 ரூபாய்க்கு நன்றி. பொங்கல் வாழ்த்து. மங்களபுரம் மீண்டும் பிசாசு மாடு வெற்றி வெற்றி. பாரு அவங்க சந்தோஷத்தை பாரு.
அந்த மாடோட பேசலாம்.
மாடு வெற்றி வெற்றி. Super super super. விட்டாத விட்டாத தம்பி. அழகா சூப்பர் சூப்பர். ஆர்வ மாடியா ஆர்வ மாடியா.
இதுக்கு மேல அவுக்காதீங்க மாடு, இதுக்கு மேல அவுக்காதீங்க மாடு, இதுக்கு மேல அவுக்காதீங்க,
அவனே திருப்பி கட்டுறேன், அவனே திருப்பி கட்டுறேன். மாட்டின் பேர் ரோஸ்.
இதுக்கு மேல மாடை அவுக்காதீங்க.
எம்எல்ஏ கோயம்புத்தூர். மாடு வெற்றி வெற்றது.
அவனால பேசி முடிஞ்சு.
வீரர்களை சும்மா அதே பிடிக்கிறா ஓட மாட்டேன் விட்டுப்பா.
நிப்பாட்டாதீங்கப்பா. விழாக்குழு நிப்பாட்டாதீங்க. விழாக்குழு கவனிங்க. மாடு தேங்குது லாஸ்ட்ல.
ஓடவிட்டு ரசிப்பது ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு தள்ளு.
ஆஹா, மாடு வெற்றி. மாடு பிரைஸ் வாங்கிக்கப்பா. ஆஹா ஆஹா,
ஒரு மாடு வெற்றி வெற்றது. முட்டத்தில் மாட்டுவாரி வாசி நாகராஜ் மாரியா.
ஆஹா, மாடு வெற்றி. மாடு பிரைஸ் வாங்கிக்க. ஒரு ஆள் பிடி. ஆஹா ஆஹா ஆஹா, அடடடடடா, மாடு வெற்றி விட்டார்.
மாடு வெற்றி வெற்றது. Super super super. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் அசுரன். மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் நாமக்கல் மாவட்டம் வீர தமிழ்ச்சி எம்பி மணிமார். சூப்பர். ஒரு டைனிங் டேபிள் விட்டாத தம்பி, விட்டாத விட்டாத. மாடு பிடி மாடு. செட்டு மாடியா. ஆறு மணி. விட்டாத தம்பி, விட்டாத தம்பி, தம்பி விட்டாத விட்டாத. மாடு பிடி மாடு. தொட்டுப்பார். மாடு பிடி மாடு யாருக்கு பேசுற? ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் பட்டியல்பட்டி பட்டி கலாரம் பாஸ் அஜய் மாடு. மாடு பிடி மாடு. மாடு பிடி மாடு. யோகேஷ் சித்தஸ் மாடு. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. salapalayam jallikattu தலைவர் கோழிக்கடை பேர் குட்டா. மாட்டின் பேர் குட்டா. மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் எம்பிஎன் கௌதம் மாடு. மாடு பிடி மாடுப்பா. தேனி மாவட்டம் ராஜபுரப்பட்டி அந்தோணி மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு வெற்றி பெற்றது. பாலகர் சுரேஷ் தரணி மாடு. Super super மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்ற சேர்ந்த 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு திருமாடு.
காதல கட்ட ஓய் ஓடிப்போ. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிரைஸ் வாங்கிக்கப்பா. வருது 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 ஓடி. அடடா. ஆஹா, மாடு வர்ற மாடு மகாதேவி கத்துக்காடு. மாடு அடடடடடா. மாடு வெற்றி. சிவரவி அடடா. அப்பா, மாடு வெற்றி. மாட்டம் நாளைக்கு முருகன். ஆஹா, யாரு?
மதுரை மாவட்டம் பி வாடிப்பட்டி சக்தி அவர்கள் காலை. மாடு வெற்றி பெற்றது.
ஏ ஓடு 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 ஓடு. மல்லிகை போட்டு தூக்கு இந்த புயமானது. வெற்றி எட்டு. ரோசா முருகன் மாடு வெற்றி வா. ஓடிப்போ. அடாடா வீரப்பையா. ஏ மாடு விட்டையா? மாடு விட்டையா? ஏ ஓடு.
நன்றி. சூப்பர்.
மாடு எப்படி? ரோசாப்பூ குலுங்குது.
மாடு வெற்றி பெற்றது.
ஓடிப்போ. வேங்கை வேங்கை அடாடா.
சூப்பர் சூப்பர்.
ஒரு புடி ஒரு புடி ஒரு புடி.
விட்டுறாத தம்பி, விட்டுறாத, விட்டுறாத தம்பி.
விட்டுறாத, புடி. ஓடிப்போ.